Hello friends, welcome to Hafzaa Yusuf Village Life. அன்றைக்கி ஒரு நாள் பசங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிற இடத்த பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற மேல்பட்டாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ க்ளீனாகவும் நீட்டாகவும் சூப்பராகவும் இருந்தது. மனதுக்கு அமைதியான ஒரு இடமா இருந்தது. பசங்களோடு உட்காந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் பாருங்கள் பசங்க எந்த.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து எங்கள் அப்பாவை எங்கேயாச்சும் கூட்டு போகணுன்னு சொன்னோமா, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு ரயில்வே எங்கள் ஊர் ரயில்வே ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அவனும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றான் ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பா ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளார வந்தாச்சு. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் போவோம். ட்ரெயின் எப்போ வரும்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அழகான செடிங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பிளாஸ்டிக் ஃப்ரெண்ட்ஸ். இது பிளாஸ்டிக்காக ஏன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் நல்லா தெரியுது பிளாஸ்டிக்குன்னு சொல்லிட்டு. பார்த்துக்கோங்க, நிறைய செடி இருக்கும். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் பட்டாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் பண்ருட்டி, இப்படி வந்தால் கடலூர் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் இப்படி போனால் சொன்னால, அதுவும் அப்படி போனால் அப்படி போனால் பண்ருட்டி.
அங்க உண்டு, அங்க உண்டு.
ஆ அப் அப்படி போனால் பண்ருட்டி, இப்படி போனால் கடலூர் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். இங்கெல்லாம் கொஞ்சம் பேர்லாம் உட்காந்துருப்பாங்க. இங்கெல்லாம் இருப்பாங்க. இங்கெல்லாம் செடி இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செடியெல்லாம் ஃபுல்லாக வச்சிருக்காங்க. இது போ இது மாதிரி நீங்கள் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்க பாய்
பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. Bye friends, thank you
அங்க போனானா உண்டு.
thank you so much.
இப்போ கொஞ்ச நேரம் ட்ரெயின் வந்துடும். Bye friends, thank you so much. Wish you all. Bye friends.
Wish you all. Bye friends.